Praise the Lord. Jesus in Me Ministries சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானும் ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ண பண்ணவும் வந்தேன் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறார். பிசாசானவன் என்ன பண்ணியிருக்கான்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம்முடைய சுயத்தில் நிறைய காரியங்களை நம்மளை வச்சே செய்ய வச்சு நம்ம சமாதானம், சந்தோஷம், நம்மளுடைய கர்ப்பத்தின் கனி, நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய எல்லா விதமான பரிபூர்ணமான நன்மைகளையும் நம்மளிடத்துலேருந்து பறிச்சிருக்கிறான். குடும்ப உறவுகள், அந்யோன்ய ஐக்கியம், பாசம், இது எல்லாத்தையும் பிசாசானவன் திருடிட்டு போயிட்டான் பாருங்க. இந்த நாளில் தேவன் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, நானும் ஜீவன் உண்டாகும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொன்னார். நமக்கு ஜீவன் உண்டாகும்னா அது பரிபூர்ணப்படவும் தேவன் வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம இழந்த எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையில் நம்மளுக்காண்டி எல்லா விதமான போராட்டத்தையும் சுமந்து தீர்த்துட்டாரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஆண்டவரோட கரத்தில் நம்மளோட வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நம்மளோட வாழ்க்கையில் எதெல்லாம் குறைவாக இருக்குதோ அதெல்லாம் நிறைவாய் மாற்றி தருவார். ஆவியானவர் வரும் பொழுது, நிறைவானவர் வரும் பொழுது குறைவானதெல்லாம் ஒளிந்து போகும். ஆவியானவர் நிறைவை தருகிறவர். ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுப்போம். நம்மளோட வாழ்க்கையில் இந்த நாளில் நம்ம பொருளாதாரம் தடைப்பட்டிருக்கா, இந்த நாளில் ஆவியானவர் நம்மளுக்கு உதவி செய்து அந்த பொருளாதாரத்தை திரும்ப தருவார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார். நம்முடைய இழந்த உறவுகளை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணி தருவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஜீவன் உண்டாகவும் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று எங்களுக்கு சொன்னீங்கள் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, இந்த ஜனங்கள் இதை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களோட வாழ்க்கையிலையும் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் கர்த்தர் விலக்கி போடுங்க. எல்லா விதமான சமாதானமான சூழ்நிலை உருவாக முடியாது நான் ஜெபிக்கிறேன். தடைப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்கள், எல்லா விதமான ஆண்டவரே ப்ராப்பர்ட்டி பிளாக்ஸு இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனி எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவரே. என்னோட வாழ்க்கையை ஆளுகை செய்யுங்க, எங்களை ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்று சொல்லி தேவனாய கர்த்தர் எங்களுக்கு தகுந்த ஆலோசனை கொடுத்து எங்களை நடத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யும்படியாக செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமேன்.